ஏ ஹாய்ஸ், வணக்கம். சோஷியல் மீடியாவில் இன்னுமுமே பார்த்தீங்கன்னா manimegalai priyanka ப்ராப்ளம் தான் இப்போ வரைக்கும் பெரிய டாப்பிக்காகவே போயிட்டுருக்கு. ஸோ manimegalaiக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்க சோஷியல் மீடியாவில் இருக்கிற நெட்டிசன்கள் ஆகட்டும், manimegalaiயோட ஃபேன்ஸ் ஆகட்டும், எல்லாமே priyankaக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு சட்டன் டைமில் பார்த்தீங்கன்னா குரேசி ஆகட்டும், சுனிதாவாகட்டும், மாகாப்பா, அமீர் பாவனி, ஷகிலா மேம் எல்லாருமே priyankaக்கு சப்போர்ட்டிவாக அவங்களோட வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒன் சைட் போயிட்டுருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா குரேசி வந்து ஃபஸ்ட்டு manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு இப்போ priyankaக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரேசி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி போட்டிருந்த கமெண்ட்டை ஏன் டெலீட் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன விஷயம் வந்து தப்பாக போர்ட்ரே ஆயிருந்தது, அதனால தான் நான் ஆல்ரெடி போட்டிருந்த கமெண்ட்டை வந்து டெலீட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் priyanka தான் வந்து சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத தெரிஞ்சும் அதை செலிப்ரேட் கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் manimegalaiக்கு அகைன்ஸ்டா எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி manimegalai ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. கடவுளுக்கு மட்டுமே தலை வணங்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அதுவும் சுயமரியாதை அப்படிங்கிறத ஹேஷ்டேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ manimegalai அவங்களே குக் வித் கோமாளியை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே, ஸோ என்னதான் manimegalaiக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணனாலும் vijay tvல அடுத்து சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க வந்து manimegalaiக்கு ஒர்க்கு கொடுக்க போகிறது கிடையாது. priyankaக்கு நெகட்டிவாக இருந்தாலும் ஸோ அடுத்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா vijay tv priyankaக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்க போகிறது கிடையாது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே manimegalaiக்கு ஓகேவா இருக்கும். ஆனாலும் ஒன் மேன் ஆர்மியாக இருந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க.